உலகமெங்கும் இருக்கும் எனது அன்பான maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மாக்காரகன் அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. நிறைய பேர் கேட்குறாங்க, சூரிய பகவானுக்கு பெயர்ச்சியே கிடையாது, சூரிய பகவான் ஒரே இடத்துல தானே இருக்கார். கண்டிப்பா அவர் ஒரே இடத்துல தான் இருக்கார். ஆனா நம்ம எங்க இருக்கோம்? நம்ம வந்து பூலோகத்துல இருக்கோம், பூமியில இருக்கோம். இந்த பூமியில அந்த நவ கிரகங்களோட அந்த ஆதிக்கம் அப்படியே கதிர்வீச்சுக்கள் மூலமா வருது. அப்ப இந்த பூமி தன்னைத்தானே நீள்வட்ட பாதையில சுத்தின்னு இருக்கு. இது சயின்ஸ் உங்களுக்கே தெரியும், அத்தனை பேருக்கும் தெரியும். அப்ப இந்த நீள்வட்ட பாதையில இந்த பூமி தன்னைத்தானே சுத்தும் போது அந்த ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சூரிய பகவானின் கதிர்வீச்சுக்கள் எப்படி எப்படி ஒரு இடத்துல விழுதுங்கிறத தான் இப்ப நம்ம வந்து பன்னிரெண்டு ராசி மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு பெயர்ச்சியா சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இந்த சூரிய பகவான் இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு கடக ராசியில தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சு அப்படியே போயிட்டு இருக்கார். இப்ப எங்க வரப்போறாருன்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு வரப்போறார். ஆவணி மாதம், ஆவணி பிறந்தது புண்ணிய சதுர்த்தி. ஆவணி மாதம் என்ன? பிள்ளையார் சதுர்த்தி வரும். அதுதான் பிள்ளையார் எப்பவுமே ஆளுமை, சிம்ம லக்னம். அப்ப இந்த சூரிய பகவான் ஆத்மகாரகன் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஓரு நாட்கள் அவர் வந்து சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர சாதத்திலையும், முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலிலையும், பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலிலையும் சஞ்சாரம் பண்ண போறார். இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த சிம்ம ராசியில தான் கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். ஸோ கேதுவோடு சூரியன் சேர்றார். ரெண்டு பேரும் பகை கிரகங்கள். ஆனால் ரெண்டு பேரும் சேர்றதுனால நிறைய உலகத்துல பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகும். உலகத்துல போர்கள் வரத்துக்கு வாய்ப்பு, அனாவசியமான பிரச்சனைகள், பொருளாதார பின்னடைவு, இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மூணு நாளும் கேதுவும் சூரியனும் ஒரே நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ணுறாங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உலக அளவிலும் சரி, இந்திய அளவிலும் சரி, தமிழக அளவிலும் சரி, எந்த இதுலேயுமே வந்து கொஞ்சம் ஒரு டென்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மூணு நாளும் கவனம் இருக்கிறது நல்லது. இப்போ இந்த முப்பத்தி ஒரு நாட்களும் சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். இப்ப இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன். சாதாரணமாக இந்த சிம்ம ராசி அன்பர்கள் வேக வேக வேகமா வேல் வேலை செய்யணும்னு நினைப்பீங்க. ஆளுமை நிறைந்த ஒரு ஆட்கள். அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், சிம்மராசி அப்படின்னாலே சிம்ம லக்னம் சிம்ம ராசி எதா இருந்தாலுமே அவங்களுக்கு ஒரு ஆளுமை, இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு பவர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. குடும்பத்தில் ஒரு சின்ன பையனாக இருந்தால் கூட அவன் அங்கே ஆளுமையாக இருப்பான். குட்டி பையனாக இருப்பான், அவன் என்ன ஒரு அஞ்சாவது படிப்பான், ஆறாவது படிப்பான், அவனே ஆளுமையோடு இருக்கணும்னு நினைப்பான். ஏன் அப்படின்னா அந்த சிம்ம ராசிக்கே அது ஒரு இயற்கையான ஒரு இது. அந்த வகையில் இந்த ராசிநாதன் சூரிய பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தாலும் உங்களோட விரயஸ்தானத்துல இருந்துட்டு ஏகப்பட்ட செலவுகளை வச்சார். கரெக்டா? ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட செலவுகள், மருத்துவ செலவுகள், சுப செலவுகள், வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள், இடமாற்றம், இந்த மாதிரிலாம் வந்து மனசுல ஒரு குழப்பம் இருந்தது. எடுக்கிற காரியங்கள்ல ஒரு தெளிவில்லை, ஏதோ ஒன்று போயிட்டு இருந்தது. அந்த வகையில் விரயஸ்தானத்தை விட்டு விலகிய சூரிய பகவான் இப்பொழுது எங்க வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க ஜென்மராசிக்கு வரார். ஜென்மராசியில ஆல்ரெடி கேது பகவான் இருக்கார். கேதுவுடன் இணைகிறார். குழப்பங்கள் அதிகமாகும். அதனால எப்படி சொல்றாரு அப்படின்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் வந்து ப்ரீகாஷன், கவனமாக இருக்கணும். ஏன்னா சூரிய பகவான் கொஞ்சம் உஷ்ணமான கிரகம், உங்களுக்கே தெரியும். சூரியன் இப்போ ஒன்றும் இல்லை, சா அந்த தாயாரெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு சாதம் ஊட்டுவாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமத்துல இருந்து எல்லா இப்போ எல்லா இடத்துலையும் உண்டு. குழந்தைகளை வெளியில் அழைச்சிட்டு ஒரு ஏழு எட்டு மணிக்கு நைட்டு வெளியில் கொண்டு சந்திரனை காமிச்சு இங்கே பாரு நிலா பாரு நிலா பாரு அப்படின்னு சோறு ஊட்டுவாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அது சந்தோஷம். அந்த குழந்தையும் பார்த்துட்டு சிரிக்கும், சந்தோஷமாக சாப்பிடும். ஆனால் இதே தாயார் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு உச்சி வெயிலில் குழந்தைய கூட்டுன்னு வெளியில் கூட்டுன்னு போயிட்டு சூரியனை பாரு நல்லா சாப்பிடு அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை என்ன ஓன்னு அழும். முதல்ல இவங்களுக்கே எரிச்சலாக இருக்கும், பட்டுன்னு ரெண்டு வைப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கும் கோபம், உஷ்ணம். அந்த வகையில் அதான் சூரிய பகவான் உஷ்ணமான கிரகம் அப்படிங்கும்போது அந்த உஷ்ணமான கிரகம் ராசிக்குள்ளே வர்றது கொஞ்சம் டென்ஷனை கொடுக்கும். ஏற்கனவே கேது இருக்கிறதுனால ஞானத்தை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். ஆனால் அதிலெல்லாம் கொஞ்சம் நம்மளோட வேலை என்ன அதை கரெக்டாக செஞ்சாலே ஓகே. அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலையும் கூட்டாளிகள்கிட்ட அனுசரணையாக இருக்கணும். ஆனாலும் சில காரியங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா ஆளுமை, சில வேலைகளை அற்புதமாக செய்வீங்க, அதனாலே ஒரு நன்மை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இந்த நேரத்தில் வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நல்ல ஒரு இது எடுத்துக்கணும். அதாவது இந்த வில்லங்கம் இல்லாமையா, அதேமாதிரி நல்ல அட்வொகேட் இதெல்லாம் பார்த்துட்டு அந்த சொத்தை நல்லா படித்து பார்த்து, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குறது நல்லது.
பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மருத்துவ செலவுகள் வரலாம். அதேமாரி வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அவங்களுக்கு ஏதாவது நெசசிட்டி அப்படின்னா அதற்குண்டான ஒரு சில வேலைகளை நம்ம செய்யறது நல்லதுங்க. முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மூன்று பத்துக்குடைய அதிபதி சுக்கிர பகவானின் நட்சத்திர சாரமான பூர்வ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு அனுகூலம் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னு ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு உத்தியோகத்தில் ஒரு வேலையை முடிச்சு கொடுப்பீங்க, அதனாலே ஒரு வருமானம் வரும். அந்த வருமானத்தினாலே ஒரு சந்தோஷம் இருக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரம் லாபம் வரும். லாபம் வர்றதுனாலே ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி இந்த நேரத்தில் ஜீவனம் விருத்தி அடையும். உத்தியோகம் புதுசாக வேலை தர குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அதேமாதிரி வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகள், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக வந்து சேரும். பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனின் சூரிய பகவானின் நட்சத்திர சாரமான உத்திரம் நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், முக்கியமாக குடும்பத்தில். ஏன்னா குடும்ப பிரச்சனை வந்ததுனாலே நம்ம வெளியில் எதையுமே செய்ய முடியாது. சரியா? என்ன இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு பிரபல நடிகர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, என்னென்னா எல்லாமே நான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது, ஆனால் குடும்பத்தில் தான் கொஞ்சம் டென்ஷன் இருக்குன்னு ஓப்பனாக சொல்லியிருக்காரு. அப்போ இந்த பிரச்சனைகள்லாம் குடும்பத்தில் ஃப்ரீயாக இருந்ததுன்னா நம்ம வெளியில் எல்லா விஷயத்துலையும் நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம். அதனால் குடும்பத்தில் கவனமாக இருக்கணும். ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இந்த மூணு நாளும் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த சூரிய பகவான் கேது பகவானும் ஒரே நட்சத்திர சாரமான பூர்வ நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறாரு. இந்த மூணு நாளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப விசேஷமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப கேர் எடுத்து நம்ம செய்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வாகன பயணங்களில் கவனமாக இருங்க. சரியா? சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், சூரிய வழிபாடு. சூரிய வழிபாடு தினந்தோறும் காலையில் எழுந்து காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிட்டு சூரிய பகவானுக்கு நேர கிழக்கு முகமாக நின்று கொண்டு ரெண்டு முறை ஆத்மா பிரதட்சணம் உங்களை நீங்களே சுற்றிக்கங்க. Two times. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனசார தியானம் பண்ணுங்க சூரிய பகவானே அப்படின்னு. சூரிய பகவான் உங்களுக்கு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை கொடுப்பார். அதனால இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்களாலே உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலே அமர்ந்து கொண்டு கேதுவுடன் இணைந்தாலும் அதி அற்புதமான ஒரு உன்னதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.